Hi everyone. நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்குங்க, ஆற்றல் இருக்குங்க. அந்த ஆற்றல் பாலுக்குள்ள தயிரை போல, தயிருக்குள்ள மோரை போல, மோருக்குள்ள வெண்ணெயை போல அது புதைந்திருக்கிறது. அதை நம்ம வெளியில் கொண்டு வரணும். இதை வெளியில் கொண்டு வரும்போது ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும், என்னால் முடியும் என்ற ஒரு மனநிலை வேணும். நம்ம பல நேரங்களில் எங்களால் இது முடியாது, எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு வந்து லக் இல்லை, நான் ஏழையாக பிறந்துட்டேன் என்ற மனநிலையோடு மற்றவங்களை கேட்டு உதவியை கேட்டு கேட்டு வாழ நிலைக்கு பலர் பேரை நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வெளிக்கொண்டு வந்து அதன் மூலமாக நம்மளால் ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணணும். பெரிய பெரிய ஆட்கள்லாம் போய் பாருங்களேன், அவங்கள்ட்ட ஏதோ ஒரு திறமை, அந்த திறமையை மூலதனமாக வைத்து தான் அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தாங்க. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் மூலதனம் என்றது பொருள் என்று நினைக்கிறோம். அல்ல, the basic resource is our talent. அது கிரிக்கெட்டாக இருக்கட்டும், அல்லது செஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை அரசியலாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், திரைப்படமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு திறமை, அந்த திறமையை வைத்து தான் அவங்க முன்னுக்கு வந்தாங்க. தற்காலிகமாக ஒருத்தர் நம்மளை தூக்கி விடலாம், இல்லை இழுத்து விடலாம் மேலே. Either we can be pushed up or pulled up, but ultimately it is our talent. அண்மையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருந்தேன். அந்த கோவிலுக்கு வெளியில் வரும்பொழுது ஒருத்தர் தன்னுடைய ஆற்றலை வெளி காண்பித்து சம்பாதிச்சிட்டு இருந்தார். அவருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது, இம்மொபைல், அவரால் நடக்க முடியாது. ஆனால் அவர்கிட்ட ஒரு குரல் வளம் இருக்கிறது. ரொம்ப பெரிய பாடகருடைய குரல் வளம் இல்லாட்டாலும் ஓரளவுக்கு இருக்கிறது. அவர் இந்த சினிமா பாடல்களை யார் இசையமைச்சாங்க, யார் பாடினாங்க என்று அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு ட்ரம்மு, ஒரு பழைய பவுடர் டப்பா, அதை வைத்துக்கொண்டு அவர் வந்து தன்னுடைய ஆற்றலை காண்பித்து கொண்டிருந்தார். அவரை பக்கத்தில் இருந்து ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
வேலுமணியின் படகோட்டி. நடிகர்கள் MGR, S A. Asokan, Nagesh, M N. Nambiar, S V. Ramadoss, A. Veerappan, Saroja Devi, Jayanthi, Manorama மற்றும் பலர் நடித்திருக்கும் படம் படகோட்டி. நகைச்சுவை வசனம் AL. Narayanan, பாடல்கள் கவிஞர் வாலி, மூலக்கதை PP Chandra, திரைக்கதை டைரக்ஷன் டி. பிரகாஷ் ராவ். படகோட்டி திரைப்படத்தில் எம்ஜிஆர் பின்னணியாக டி.எம். சௌந்தரராஜன் பாடிய பாடல். The song which is taken place Tamil cinema MGR picture named Padagotti. From the picture நம்ம பூவோடு வருமே முத்தோடு வரும் சிங்கார தங்க வளைய தங்க வளைய தங்க வளைய முத்து முத்தான வளையலங்க கொஞ்ச வளைய தங்க வளைய முத்து முத்தான வளையலங்க. அத்தானி காதல் முத்தாமல் இருந்த சித்தாத்தை வளைய சில சித்தான உடம்ப பத்தாமல் இருந்த ஒத்தாசை வளைய அண்ணன் நட பின்னிவார் என்னையே மின்னிவார் முன்னாடி வரும் வளையல். இது அத்தை மகர் ரத்தினத்தின் அச்சடித்த சித்தி.
என்ன பார்த்தீங்களா? அவருக்கு ஒரு சாய்ஸ் இருக்கிறது. மற்றவர்களை நாடி மற்றவர்களுடைய கரிசனத்தினால அவரால் நாலு காசு சம்பாதிக்க முடியும். ஆனால் அவர் என்ன செய்கிறாரு? தங்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை, தங்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்தி இந்த அவருடைய வருமானம் ஈட்டுகிறாரு. அதே கோவிலில் எத்தனையோ பேர் நான் பார்க்குறேன் கையேந்தி நிற்கிறாங்க. அவங்களுக்கு நன்றாக கண்ணு தெரியும், அவங்களால நடக்க முடியும், அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை காண்பிக்காமல் மற்றவருடைய கரிசனத்தினால வாழக்கூடிய மனநிலை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அது தப்பு சொல்லல, அது அவங்களுடைய மனநிலை. ஆனால் அன்றைக்கு அந்த கண்ணு தெரியாமல் தன்னுடைய ஆற்றலை காண்பித்து ஒருத்தர் சம்பாதிச்சாரே, அவர்கிட்டேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, எங்கிட்ட என்ன ஆற்றல் இருக்கிறது, அந்த ஆற்றலை எப்படி என்னுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்வது என்ற ஒரு படிப்பினை நான் கற்றுக்கொண்டேன். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள்கிட்ட என்ன ஆற்றல் இருக்குது, அதை நீங்கள் எப்படி ஒரு மேடை அமைத்து அது ஒரு வடிகால் கொடுக்க போகிறீங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.